Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் வந்திருக்கோம். Anguthi sunai aruvi. ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், சென்னை, ஸோ இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் எங்கே பார்த்தாலும் வாட்டர் ஃபால்ஸில் பயங்கரமாக தண்ணி வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நாமளும் ஸோ விறு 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 வண்டி எடுத்துன்னு எல்லா வாட்டர் ஃபால்ஸுக்கும் போயிட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செங்கார்பேட்டையிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அண்ட் அதே மாதிரி திருப்பத்தூர்லேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஓகேங்களா? மழை காலத்தில் மட்டும் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எல்லா வாட்டர் ஃபால்ஸுக்கும் இருபது ரூபா தான். நம்ம சுற்று வட்டாரத்தில் திருப்பத்தூரில் இருக்கிற இடத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து முப்பது இருபது ரூபா. ஸோ ஒரு வண்டிக்கு ஒரு ஆளுக்கு. ஸோ ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டுத்துக்குமே இருபது ரூபா வாங்குறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பார்க்கு, மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு குழந்தைங்களை விளையாடுறதுக்கு பார்க்கு, அப்புறம் நிறையா சின்ன சின்னதாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பச்சை பசேன்னு இருக்கிற அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணியிருக்காங்க. உள்ளவே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் வந்து கேட்டால் சுட சுட போட்டு தராங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. பட் ஒரு நாள் காலையில் போயிட்டு ஒரு மதியம் வரையும் ஜாலியாக வாட்டர் ஃபால்ஸில் விளையாடிட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வரத்துக்கு ஒரு ஏற்ற இடம்னு சொல்லலாம். ஸோ வெளியிலேருந்து வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இது எங்கே எல்லா நேரமும் தண்ணி வராது. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ குறை குரங்குகளுடைய டிஸ்டர்பன்ஸ் நிறையவே இருக்கும். பட் அதே மாதிரி அதெல்லாம் பார்க்குறதுக்கும் இன்னும் நல்லாயிருக்கும். நாம் அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரையும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. ஸோ இந்த Anguthi சுனை, ஸோ Anguthi சுனைன்றது ரொம்ப ஃபேமஸ் லோக்கல், அங்கே சுற்றி இருக்கிற லோக்கல் பீப்புளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த சுனையில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறது மட்டும் இல்லை, நிறைய பசங்களாம் வந்து பயங்கரமாக விளையாடுவாங்க. அதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஃபன்னான ஒரு விஷயமே. நீங்கள் வீடியோலேயே பார்ப்பீங்க. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா எல்லாருமே அங்கேருந்து சறுக்கி சறுக்கி விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஜொனைக்கான ஒரு பெருமைனா இது ஒரு விஷயந்தான். ஸோ மேலேருந்து தண்ணியிலே வலிக்கிட்டு வராங்க. பட் இது வந்து சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே சொல்லி எழுதியே போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து சறுக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து எழுதியிருப்பாங்க. பட் என்ன பண்ணுறது, விளையாட்டு பசங்கள் விளையாட்டுத்தனமாக விளையாடுவாங்க. என்றைக்கா இருந்தாலும் விளையாட்டு விபரீதமாக தான் இருக்கும். ஸோ அங்கேயே தெளிவாக எழுதி போட்டுருவாங்க, எச்சரிக்கை, இந்த இடத்துல வலிக்குன்னு போ சறுக்கி விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எழுதி போட்டிருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த Anguthi சுனைக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. ஸோ ஐந்து, இது எப்படி சொல்கிறதுனா பாண்டவர்கள் தெரியும். ஸோ மகாபாரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, ஐந்து மகன்கள், அஞ்சு பாண்டவர்கள் இருக்காங்களா. ஸோ அவங்களுக்கான ஒரு ஒரு Anguthi சுனை. ஸோ இது அஞ்சு பேர் இங்கே இருந்ததாக ஒரு வரலாறு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அஞ்சு விதமான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு வாட்டர் வாட்டர் ஃபால் தான் பார்த்திங்கன்னா தருமன். ஸோ தருமன், பீமன், அர்ஜுனன், ஸோ நகுலன், சகாதேவன், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க இங்கே வாழ்ந்ததாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஸோ அர்ஜுனனுடைய சுனை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தர்மனுடைய சுனையை பார்த்துருவோம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னா பார்த்திங்கன்னா அர்ஜுனனுடைய வாட்டர் ஃபாலை பார்ப்போம். ஒரு ஒரு இடத்துலையும் அவங்க இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்புகள் சொல்கிறாங்க. So Dharman, Bheeman falls, Dharuman falls, Arjunan சுனை, நகுலன் சுனை, சகாதேவன் சுனை, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கீழே இருந்து ஸோ தர்மன் தான் ஃபஸ்ட்டு சுனைன்றது தர்மன் தான். ஸோ கீழே இருந்து ஒரு ஒரு மேலே போக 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 பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சுனைக்கும் ஒரு ஒரு பேர் வந்து அங்கேயே எழுதி போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பட் இது ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றது எனக்கு தெரில. ஸோ இது பார்த்திங்கன்னா நகுலன் சுனை. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சுனைக்கும் ஒரு பேர் வச்சதுக்கு அதை பார்க்குறதுக்கு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது நம்முடைய முன்னோர்கள்னுவாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மகாபாரதத்துடைய கதைகளில் தான் நம்ம கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸ்க்கு வச்சு அதை நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு நல்லா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பீமன் சுனை. ஸோ இது ரொம்ப அருமையாக இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு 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 ஃபீல் க்ரியேட் ஆயிடுச்சு. பா, நம்மளுடைய வரலாறு இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்குது அப்படின்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே மொத்தம் ஒரு மூணு கோயில்கள் இருக்குது. திரௌபதி Amman kovil இருக்குது, அண்ட் அதே மாதிரி முருகர் கோயிலும் இருக்குது. ஸோ இன்னொரு கோயில் பேர் தான் சரியாக எனக்கு தெரியல. மொத்தம் இங்கே மூணு கோயில் பிரபலமான கோயில் அங்கேயே இருக்குது. திரௌபதி அம்மன் கோயிலும் இருக்குது, முருகன் கோயிலும் இருக்குது. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து தண்ணி வந்துட்டு தான் இருக்கும். சின்ன சின்ன படிக்கட்டு, சின்ன சின்ன கால்வா இதெல்லாம் நடந்து போனீங்கன்னா ஒரு ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில சொடம் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து ஊற்றும், சில சொடம் வந்து லைட்டாக வந்துட்டுருக்கும். ஸோ சில சொடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும், குளிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அஞ்சு சொனையும் இருக்குது. அந்த அஞ்சு சொனையும் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே வந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி ரொம்ப மோசமாக இல்லை. ஏன்னா ரெண்டு நாளாக இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு, இன்னும் தெரியல தண்ணி. ஸோ ஓரளவுக்கு ஓகே. பட் அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் அங்கே போயிட்டு வரத்துக்கு முன்னாடியே மக்கள்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் காலையிலே போனதுனால கொஞ்சம் தான் இருந்தாங்க பசங்க. கச அதுவும் இல்லாமல் ஸ்கூலுக்கெல்லாம் போகாமல் கட் அடிச்சுட்டு வந்து நீச்சல் அடிச்சுன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சுன்னு ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே நான் அதை சுற்றி பார்த்து வீடியோ எடுத்து வரதுக்குள்ளே எல்லாமே கூட்டம் அதிகமாகிடுச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா பசங்க ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல வந்து ஃபேமஸான ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு விஷயந்தான். ஸோ நானும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்கிறேன், இந்த விஷயம்லாம் நாமளும் வந்து மோட்டிவேட் பண்ணுறது கிடையாது. இதை பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் ஸ்ட்ரிக்டாக எழுதியும் போட்டிருக்காங்க. பட் அவங்க ஜாலியாக பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம போய் எதுவும் சொல்லவும் முடியாது. ஸோ அவங்க அவங்களுடைய அவங்களோட சேஃபாக அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். ஸோ இது எங்களுடைய ரிக்வஸ்ட்டு தான். ஸோ ஜாலியாக எல்லாருமே விளையாடிட்டு இருந்தாங்க. என்றைக்குமே விளையாட்டு ஒரு விபரீதமாக தான் போய் முடியும். ஸோ அது நல்லா இருக்கிற வரையும் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்களும் சுற்று வட்டாரத்தில் எங்கன்னா இருக்கீங்க, அங்கே Anguthi சுனைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த Anguthi சுனையில் போயிட்டு நீங்களும் இந்த மாதிரி சறுக்கி விளையாடின அனுபவம் இருக்கா சின்ன வயசில்? அதே மாதிரி கட்டடிச்சிட்டு போன அனுபவம் இருக்கா? அண்ட் அதே மாதிரி மழை காலத்துலலாம் நீங்கள் போய் நல்லா ஃபன் பண்ணி, இங்கே அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய நாகப்பழம் இருக்குது. காட்டு நாகப்பழம், நாட்டு நாகப்பழம்னுவாங்க இல்லையா, அது நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் அறுத்து தின்ன அனுபவம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி டெய்லியும் எங்கெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கோ அண்ட் எங்கெல்லாம் வந்து ஃபுட்டெல்லாம் நல்லா இருக்கோ அதை பற்றின வீடியோக்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். அதுக்கு எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் தேவை என்னென்னா, எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட். சப்போர்ட்டுன்றது வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, ஒரு லைக் அண்ட் ஒரு ஒரு வீடியோ போடும்போது ஒரு லைக் அண்ட் ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் தான், எனக்கு ஒரு ஹாப்பி தான். இங்கே எப்படி எவ்வளோ சந்தோஷமாக பசங்களாம் அப்படியே சரிக்குன்னு ஜாலியாக விளையாடுறாங்களோ அதே மாதிரி நாமளும் ஒரு ஒரு வீடியோவும் எடுத்து போடும்போது ஒரு லைக் ஒரு கமெண்ட் வரும், நமக்கு ஒரு ஜாலி. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது Cinetimesbabu. Thank you and thank you so much guys. Last அந்த கோயிலை கும்பிட்டு நானும் கிளம்பிட்டேன். ஸோ thank you and சேஃபாக இருங்க. எந்த வாட்டர் ஃபால்ஸ் போனாலும் மழை காலம் சேஃபாக இருந்துட்டு சேஃபாக வீட்டுக்கு போங்க. And thank you guys once again.